வள்ளி வந்து மேலே விழுந்ததுன்னா என்ன ஆபத்து ஏற்படும் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் ஏற்படும் தலையில் விழுந்தால் மரணம் அப்படின்லாம் சொல்லுவாங்க அது பொதுவாக மல்லிங்கிறது வந்து ஒரு விஷம் அப்படி அதாவது அதனுடைய விஷத்தன்மை இருக்கிறதுனால தான் ஒரு பயத்தில் எல்லாம் சொல்லியிருக்காங்க ஆனால் பொதுவாக வந்து வள்ளி இருந்தால் தான் அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும் வள்ளி வந்து மேலே விழுந்தால் என்ன பலனு வள்ளி வந்து ஒளி எழுப்புனா என்ன பலனும் அதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு புறப்பட்டுருக்கும்போது இருக்கும்போது திடீர்னு பள்ளி வந்து சத்தம் கொடுக்கும் பள்ளி பொதுவாக வந்து லக்ஷ்மியுடைய மறு அவதாரம் அதனால தான் காஞ்சி வரதராஜ பெருமாள் கோயிலில் மேல்குறையில் தங்கத்துலேயும் வெள்ளியிலையும் செஞ்சு இன்னமும் வழிபட்டுட்டு தான் இருக்காங்க வள்ளி வந்து இருக்கிறது தான் நல்லது வள்ளி ஒரு வீட்டில் இருந்தால் தான் அந்த வீட்டில் லட்சுமி கடாசம் இருக்கும் பள்ளி வந்து நம்ம முன்னெச்சரிக்கையாக விஷத்தன்மை உள்ளதுனால முன்னெச்சரிக்கையாக இருக்கும்போது தவிர வள்ளினால் நமக்கு வந்து எந்த ஆபத்து வேறு இல்லை உங்களுக்கு வந்து பொதுவாக வந்து ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது கிழக்கு திசையிலேருந்து ஒளி எழுப்புனா வந்து அந்த காரியம் வந்து சுபமாக முடியும் அப்படின்னு பஞ்சாங்க குறிப்பில் சொல்கிறாங்க அதே மாதிரியும் தெற்குலேருந்து வந்ததுன்னா அந்த ஒரு நல்ல காரியத்தை வந்து அன்றைக்கி ஒரு நாள் இருந்துட்டு மறுநாள் நட போகிறது நல்லது அது இல்லை எதிர்பாராமல் போய் தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்டால் பிள்ளையார் எதிர்பாராமல் போகிற மாதிரி ஒரு நெருக்கடி ஏற்பட்டால் பிள்ளையாருக்கு வழக்கு ஏற்றிட்டு அந்த காரியத்தை செஞ்சால் எந்த பயமும் இல்லை